வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினைக்கு தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை நமது சேனலிலே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் தங்களது கிரகங்களிலே இந்த பதிகத்தை தங்களது ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானவருடைய திருவெம்பாவை பன்னிரெண்டாவது பதிகம். ஆர்த்த பிறவி துயர் கெடனாமார்த்தாடும் தீர்த்தன்னன்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தம் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்பரவன் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்தி கழும் பொய்கை குடைந்துடையான் போர்பாதம் ஏந்தி இருஞ்சூனை நீராடேலோரெம்பாவாய். நம்மை பந்தித்த பிறவியாகிய துயர் நீக்குவதற்காக நாம் சேர்ந்து மகிழ்ந்து ஆடுகின்ற தீர்த்தமாய் இருப்பவன் இங்கு பிறவியாகிய துயர் வெப்பமாக கருதப்படுகின்றது. அது நீங்கள் இறைவனாகிய தீர்த்தத்தில் மூழ்கி எழுதல் வேண்டும். சிற்றம்பலமாகிய தில்லையில் சிற்றம்பலமாகிய தில்லையில் ஒரு திருத்தலத்தில் அனலேந்தி ஆடுகின்ற கூத்தபிரான் எவ்வானும் குவளைய விண்ணுலகு மண்ணுலகு உள்ளிட்ட எல்லா உலகங்களையும் காத்தும் படைத்தும் நீக்கியும் விளையாடுவனாகிய இவனது புகழை பேசி வளையல்கள் ஒலிக்க அணிந்திருக்கும் நீண்ட அணிமணிகள் அசைந்து ஓசை எழுப்ப பொய்கையில் நிறைந்துள்ள வண்டுகளால் மொய்க்கப்பெற்ற மலர்கள் நம் அழகிய கருங்கூந்தல் மேல் விளங்க நீரை குடைந்து நம்மை உடையவனாகிய இறைவனது பொற்பாதத்தை தொழுது ஏத்தி பெரியார் மலைச்சுனை நீரில் மூழ்கி நீராடுவாயாக. வண்டுகள் ஆர்க்கும் மலர்கள் கூர்ந்தலை சேர்ந்ததை வண்டார பொய்த்திகழும். சுபம் அஸ்து.